ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
வராகி, ஜெய ஜெய் வராகி. நாயகி நான்முகி நாராயணி கை நிழபஞ்ச சாயகி சாம்பவி ஷாமலை சங்கரி சாதனச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையால் சரணம் அரண் நமக்கே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, தீபாவளி நோன்பு ஒவ்வொரு வருஷமும் நாம் தவறாமல் இந்த தீபாவளி நோன்பு எப்போ செய்யணும், எப்படி செய்யணும். இந்த தீபாவளி நோன்புக்கு ரொம்ப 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 முக்கியமான சப்ஜெக்ட் ரெண்டு தான். ஒன்று சதுர்தசி நோன்பு, இன்னொன்று அமாவாசை நோன்பு. இந்த சதுர்தசி நோன்பை பொறுத்தவரையிலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வீட்டிலேயே எடுத்துருவாங்க. ஒரு சிலர்கள் மட்டுமே இந்த சதுர்தசி நோன்புக்கு கோவிலுக்கு போயிட்டு கலசஸ்தாபனம் பண்ணி அங்கே கோவிலில் வந்து நோன்பு எடுப்பாங்க. அதே போல் இந்த சதுர்தசி நோன்புக்கு மிக குறைந்த எண்ணிக்கை தான் இருக்கும். மொத்தமாக நூறு சதவீதத்தில் ஒரு பத்து பர்சன்ட் தான் சதுர்தசி நோன்புன்னு உண்டு. அது அவங்கவுங்க அந்த கோத்திரம் உண்டு, அந்த கோத்திர முறைப்படி அவங்க வந்து அதை செய்வாங்க, சதுர்தசி நோன்பு எடுப்பாங்க. ஏனைய தொண்ணூறு சதவிகித மக்கள் எல்லாமே அமாவாசை நோன்பு எடுப்பது தான் வழக்கம். இந்த அமாவாசை நோன்பை பொறுத்தவரையிலும் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன், குடும்ப பழக்கம் முக்கியமானது. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். நடுவீடு பழக்கம் இருக்கும். நடுவீட்டில் வந்து ஒரு பலகையில் வச்சுருப்பாங்க, அல்லது செவுத்துல வந்து ஒரு வட்டமாக போட்டு அதில் மூணு பட்டை போடுவாங்க, இல்லை அதில் மூணு நாமம் போடுவாங்க, அஞ்சு பொட்டு வைப்பாங்க. இது வந்து அந்த குடும்ப பழக்கம். அந்த மகரிஷி அவங்க எந்த அந்த பரம்பரையில் வந்தாங்களோ, எந்த ரிஷியுடைய வம்சத்தில் வந்தாங்களோ, அந்த ரிஷி வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பார், நம்ம வீட்டுக்கு இதாண்டா பழக்கம் அப்படின்னு. இது முழுக்க முழுக்க குடும்ப பழக்கம், குல வழக்கம். இந்த அமாவாசை நோன்பு, அந்த தீபாவளி நோன்பு மட்டும் மிஸ் பண்ணவே கூடாது. எந்த காரணத்தை சொல்லியும் மிஸ் பண்ணக்கூடாது. தீட்டு, அல்லது வந்து எனக்கு அந்த தீட்டு இருக்குது, இறப்பு தீட்டு இருக்குது, அப்புறம் வந்து அன்னைக்குன்னு பார்த்து தலை குத்திக்கிறது. தீபாவளி அன்னைக்கோ அல்லது வந்து நோன்பு அன்னைக்கு வீட்டில் ஏதாவது பசங்க தலை குத்திக்கலாம். இல்லை செய்யக்கூடிய பட்சணங்களாக செய்யக்கூடிய அந்த அம்மா சுமங்கலியாக இருக்கக்கூடியவங்க அவங்க தலை குத்திக்கலாம். தடைகள் ஏதேனும் ஏற்படும், தடைகள் வரும், அதை உடைக்கணும்.
அதை மீறித்தான் இந்த தீபாவளி நோன்பை நீங்கள் செஞ்சு காட்டணும். நல்லா உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே வேணாலும் இருங்க, எங்கே வேண்டுமானாலும் இருங்க, நீங்கள் எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் இருங்க, ஐம்பத்தி நாலாவது மாநிலம் கூட இருங்க, ஆனால் தீபாவளி நோன்பு எடுக்கணும். ஒரு வருஷம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மூணு வருஷம் தட்டி போகும். இது நான் கண்ட உண்மை. நான் சொல்கிறேங்க, ஒரு வருஷம் இந்த தீபாவளி நோன்பை நீங்கள் விட்டுட்டீங்க, எடுக்க முடியல, கால சூழ்நிலை அப்படின்னு சோம்பேறித்தனம் பண்ணிட்டீங்கன்னா மூணு வருஷம் உங்களுக்கு அந்த நோன்பு எடுக்க முடியாதபடிக்கு தட்டி போயிடும். மெயினாக சுமங்கலிகள், கன்னியா பசங்க, அது ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரிதான், அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு விரதம், கேதார கௌரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீபாவளி நோன்பு. உலகம் முழுவதும் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் எடுக்கக்கூடிய ஒரு நோன்பு எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கேதார கௌரி விரதம். அன்னை கௌரி மாதா சிவபெருமானை அடைவ அடைய வேண்டி அல்லது அவருடைய ஆயுள் ஆரோக்கியம், நீண்ட ஆயுளும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற வேண்டி அன்னை கௌரி மாதா இருந்த விரதமே நாளடைவில் அது கேதார கௌரி விரத நோன்பாக கடைபிடிக்கப்படுகிறது. அப்போ இந்த கௌரி நோன்பை மட்டும் எந்த சமயத்திலும் விட்டு கொடுக்க கூடாது, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட். ரெண்டாவது, இந்த தீபாவளி நோன்பு சதுர்தசி நோன்பு எப்போ எடுக்கணும், அமாவாசை நோன்பு எப்போ எடுக்கணும், இதை நம்ம பார்க்கலாம். முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்றைய தினம் தீபாவளி பண்டிகை. சதுர்தசி நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் சதுர்தசி நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் ஏன்னா அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அமாவாசை வந்துடுது. அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே அமாவாசை வருது. அப்போ முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் காலம்பர வேளையில சதுர்தசி நோன்பு எடுக்க வேண்டும். புரியுதுங்களா? அன்றைய தினம் சதுர்தசி நோன்பு முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரையிலும் சதுர்தசி நோன்பு சாய காலம்பர வேளையில எடுக்கணும். அப்போ தீபாவளி அன்னைக்கு காலம்பர முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்றைய தினம் மாலை ஏறக்குறைய அஞ்சு மணி வரலுமே சதுர்தசி இருக்குது. அஞ்சு மணிக்கு மேலே தான் அமாவாசை பிறக்குது. அதனால் காத்தால சதுர்தசி நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு அந்த பக்ஷண வர்க்கங்கள்லாம் செய்து வச்சு முதல்ல நோன்பு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் பண்டிகையே கொண்டாடுவாங்க. முதல்ல அவங்களுக்கு நோன்பு தான். யாராக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் முதல்ல நோன்பு, அதுக்கப்புறம் தான் பண்டிகை. அதுக்கப்புறம் ரெண்டாவது தான் பண்டிகையை கொண்டாடணும். முதல்ல விரதம் தான். அப்போது சதுர்தசி நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக அந்த சதுர்தசி நோன்பு எடுக்க வேண்டும். அது வீடாக இருந்தாலும் கலசஸ்தாபனம் பண்ணுறதா இருந்தாலும் கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் இதுதான் நிலை. அடுத்து தீபாவளி அமாவாசை நோன்பு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில நபர்கள், சில குடும்பத்தார்கள் அவங்க குடும்ப வழக்கத்தின்படி வீட்டில் கலசம் நிறுத்துவாங்க. அந்த அம்மி குழவிலாம் எடுத்து வச்சு சில பேருக்கு இதில் எண்ணிக்கை உண்டு. நிறைய குடும்பத்துக்கு எண்ணிக்கை உண்டு. இருபத்தி ஒன்று அப்படின்னு எண்ணிக்கை உண்டு, பதினொன்று, ஒம்பது, சிலர்லாம் எண்ணிக்கை உண்டு. எண்ணிக்கை இருக்கிறவங்களும் இருப்பாங்க. எண்ணிக்கை இல்லாதவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது சாமி, நாங்கள் ஜென்ரலாக செய்யக்கூடியது தான். வெத்தலை பாக்க அள்ளி வைக்கிறதுன்னு பேர். எண்ணிக்கைன்னா இருபத்தோரு வெத்தலை, இருபத்தோரு பாக்கு, இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு முறுக்கு, இருபத்தோரு வடை, இருபத்தோரு மஞ்சள், இருபத்தோரு பழம், இருபத்தோரு பூ, எல்லாம் இருபத்தொன்று இருபத்தொன்று இருக்கணும். இதுலேயே பதினொன்று இருக்குது, ஒம்பது இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்படிலாம் கிடையாது சாமி, அள்ளி வைக்கிறது. அள்ளி வைக்கிறதுனா அப்படியே கையில் வரதை எடுத்து வைப்பாங்க, அப்படியே அம்பாளுக்கு சுவாமிக்கு கொடுத்துருவோம். அதுவும் குடும்ப பழக்கம். இதில் வந்து பழக்கம்தான் முக்கியம். இதை யாரும் ஏளனமோ குறையோ குற்றமோ சொல்லக்கூடாது. சொன்னாங்கன்னா அவங்க பேர் தவறுன்னு அர்த்தம். அப்போ அள்ளி வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது, எண்ணிக்கைன்னு ஒரு பழக்கம் இருக்குது. இதில் நீங்கள் யாராக இருந்தாலும் அமாவாசை நோன்பு வீட்டில் கலசஸ்தாபனம் செய்வதாக இருந்தால் தீபாவளி அன்னைக்கு வியாழக்கிழமை முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே வீட்டில் கலசஸ்தாபனம் செய்யலாம். செஞ்சு அப்புறம் நீங்கள் தொடர்ந்து அந்த தீபாவளி நோன்பை வீட்டிலே கொண்டாடலாம். ஒரு வேளை அன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் தலைக்கு ஊற்றிக்கிறீங்க, அன்றைக்கி தான் அன்றைக்கி தான் மூணாம் நாள் குளிக்கிறீங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காத் சாயந்தரம் நாலு மணி வரையிலுமே கூட அமாவாசை இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஒருவேளை இது என்ன ஒரு ஒரு சின்ன தீட்டு, தலை குளிச்சிட்டிங்க, பீரியட்ஸ் வந்துடுத்து, வீடு சுத்தமாக இல்லைன்னா நவம்பர் ஒன்றாந்தேதி காலையிலையும் நீங்கள் அமாவாசை நோன்பு எடுத்துக்கலாம். ரைட். இப்போ கோவிலில் போயிட்டு அமாவாசை நோன்பு எப்போ சாமி எடுக்கணும்? கோவிலில் அமாவாசை நோன்பு எடுக்கக்கூடிய காலம் தீபாவளி அன்னைக்கு முப்பத்தி ஒன்று அக்டோபர் முப்பத்தொன்று வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம்தான் தீபாவளி நோன்பு. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அமாவாசை நோன்பு ஏன்னா அமாவாசை ராத்திரி தங்குது. ராத்திரி தங்குறது தான் நமக்கு கணக்கு. போன வருஷமும் இதே போல் குழப்பம்தான் நமக்கு வந்தது. ஆனால் இந்த வருஷம் நமக்கு குழப்பமே கிடையாது. ஒரு நாள் தள்ளி தான் ரெண்டாம் தேதி தான் சஷ்டியே ஆரம்பிக்குது. அமாவாசை ரெண்டு பட்டு வருது. ஆகையினால அமாவாசை நோன்பு எடுக்கக்கூடியவர்கள் அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் அமாவாசை நோன்பு ஆலயங்களில் சென்று எடுக்க வேண்டும். எல்லா ஆலயங்கள்லையும் அன்றைக்கி கலசஸ்தாபனம் செய்வாங்க. சாயந்தரம் பழக்கம் இருக்க, நம்ம எப்பயுமே ராத்திரி பொழுது தான் எடுப்போம், அதுதான் நமக்கு பழக்கம். இரவு பொழுதுல சாயந்தரம் வேளையில் போய் தான் நமக்கு எடுக்கிறது பழக்கம். நாலு இருபத்தி எட்டுக்கு அன்றைக்கி அமாவாசை வந்துடுது. வியாழக்கிழமை ஒன்றரை மூணோட ராகு காலம் முடிஞ்சிருது. அப்போ மூணு மணிக்கு மேலேயே நல்ல நேரம்தான். நாலு இருபத்தெட்டுக்கு அமாவாசை பிறக்குதுங்க. நாலரைலேருந்தே நீங்கள் அமாவாசை தீபாவளி நோன்பு எடுத்துடலாம், தப்பு கிடையாது. அன்றைக்கு செய்ய முடியாதவர்கள் மறுநாள் நவம்பர் ஒன்றாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால பத்தரை பன்னெண்டு ராகுகாலம். அப்போது பத்தரை மணிக்கு முன்னாடி அமாவாசை நோன்பு எடுத்துக்க வேண்டியது. பன்னெண்டு மணிக்கு மேலேன்னு சொல்லும்போது அது உசிதம் கிடையாது. உச்சி உச்சி காலத்தில் நோன்பு எடுக்க மாட்டோம். உச்சி வெயிலில் நோன்பு எடுக்க மாட்டோம். அப்போ முதல் நாள் தீபாவளி அமாவாசை நோன்பு முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சாயந்தரம் தான் தீபாவளி அமாவாசை நோன்பு செய்ய வேண்டும். அதில் செய்ய முடியாதவர்கள் ஒன்றாந்தேதி காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே நோன்பு எடுத்துக்க வேண்டியது. இது வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். அடுத்ததாக தீட்டு உடையவர்கள், இறப்பு தீட்டு. ஒரு வீட்டில் மாமனார் இறந்துருக்கலாம், மாமியார் இறந்துருக்கலாம், பேரண்ட் இறந்துருக்கலாம், அல்லது சகோதரர், சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிங்க. ஒரு வருஷ தீட்டு உடையவர்கள். ஒரு வருஷ தீட்டு இருக்குது சாமி, எப்படி நாங்கள் இந்த இதை தீபாவளி நோன்பு நாங்கள் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த தேங்காய் உடைக்காமல் கலசம் நிறுத்தாமல் நோன்பு கயிறு வாங்கி வந்து படைச்சி ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு சாதாரணமாக ஒரு தீபம் ஏற்றி நோன்பு கயிறு வாங்கி வச்சு அதை வந்து மறுநாள் கொண்டு போய் ஏதாவது ஒரு அரச மரத்துலேயோ இல்லை கோவிலில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு மரத்தில் கட்டி விட்டுற வேண்டியது. உங்களுக்கு நோன்பு கிடையாது, நீங்கள் நோன்பு எடுக்கக்கூடாது. ஆனாலுமே கூட அந்த பழக்கம் தடைபடக்கூடாது. நான் அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு வருஷம் தட்டுச்சுன்னா மூணு வருஷம் தட்டும். அதனால் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த நோன்பை செஞ்சுருங்க.
அப்போ தடைபடக்கூடாது. அப்போ தீட்டு உடையவர்கள் தேங்காய் உடைக்கக்கூடாது, எண்ணெய் சட்டியை வைக்கக்கூடாது, பக்ஷணம் செய்யக்கூடாது, நோன்பு கிடையாது. ஆனாலுமே கூட அந்த கயிறு வாங்குறதை நிப்பாட்டாதீங்க. சாதாரணமாக எண்ணிக்கை இருந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நோன்பு கயிறை வச்சு ஒரு கற்பூரத்தை ஏற்றி விட்ருங்க, அவ்வளோதான். அந்த கயிறை கொண்டு போய் இது என்ன மரத்தில் கட்டி விட்டுருங்க. அப்போது அந்த தோஷம், அந்த தடை அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நோன்பு எடுத்தெல்லாம் நல்லதே நடக்கும். அதே போல் புது மனதமிழ் தலை நோன்பு, தலை நோன்பு ரொம்ப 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 முக்கியம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தலை நோன்புக்கு மாமியார் வீட்டுக்கு போயிடணும். தலை நோன்பு அவ்வளோ முக்கியம். ஃபஸ்ட்டு மாமியார் வந்து அந்த பழக்கத்தை மருமகள்கிட்ட ஒப்படைக்கக்கூடிய காலம். இதனால் வரலாம் நான் அனுஷ்டித்தேன், நான் இந்த விரதத்தை இருந்தேன், இன்று முதல் நீ அந்த விரதத்தை இரு. மாமியார் மருமகள் இடத்துல ஒப்படைக்கக்கூடிய காலம். தலைநோன்பு ரொம்ப முக்கியம். தலைநோன்பும் ரொம்ப பக்தி சிரத்தையாக செய்ய வேண்டும். அப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் ஆலயங்களில் சென்று வழிபாடு நோன்பு எடுத்தாலும் அமாவாசை நோன்பு முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் அமாவாசை நோன்பு, மறுநாள் வெள்ளிக்கிழமை ஒன்பது டு பத்து முடியாதவர்கள் ஒன்றாம் தேதி அன்னைக்கு எடுத்துக்கொள்வதற்கு சிறப்பு. ஸோ அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்ல முறையில் இந்த தீபாவளி நோன்பை கொண்டாடுங்க. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.